என் அன்பு பக்தி செல்வம் நேயர்களுக்கு உஷாவின் பணிவான வணக்கங்கள். நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பக்தி செல்வம் சேனலில் ராஜாஜியின் Kamba ramayanam_பகுதி32 ஆரம்பித்தேன். பிறகு சில முப்பது வீடியோக்கள் போட்டேன். அப்புறம் கண்ணில் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதனால் ரொம்ப நாள் வீடியோவே போடலை. இப்போ ஒரு வருஷம் கழித்து முதல் முதல்ல ஷார்ட்ஸ் போடுவோம், அதுக்கப்புறம் அந்த வீடியோவை தொடர்ந்து போடுவோன்ட்டு தினம் ஒரு ஆன்மீக சிந்தனை போட்டேன், போட்டு போட்டுக்கிட்டு வருகிறேன். அது ஓரளவுக்கு நல்ல வியூஸ், நிறைய லைக்ஸ் வருது. இப்போ முப் மறுபடியும் Kamba ramayanam_பகுதி32 விட்டதிலிருந்து தொடருவோம் அப்படின்னு நினச்சி முப்பத்தொன்னாம் பகுதி போடுவோம். பார்த்தா அது தசரதன் உயிர் நீத்தான் வந்தது. சரி, மொத மொத இப்போ ஒரு வருஷம் கழித்து ஆரம்பிக்கிறோம், எதுக்கு உயிர் நீத்தாங்கிறதுல ஆரம்பிக்கிறோம் அப்படின்ட்டு முப்பத்தி ரெண்டாம் பகுதியிலிருந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். வாருங்கள் நேயர்களே, வீடியோவுக்குள் செல்வோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் படிக்க வாருங்கள். இன்றைய பகுதி முப்பத்தி ரெண்டு, பரதனுக்கு செய்தி. கௌசல்யா தேவி இறந்து போன அரசனை கட்டிக்கொண்டு, இன்றே நானும் அரசனோடு கட்டையேறுவேன், புத்திரனும் இல்லாமலும் புருஷனும் இல்லாமலும் அனாதையாக என்னால் ஜீவித்திருக்க முடியாது என்று அழுதாள். அரண்மனையில் கூடிய பெரியோர்களும் உத்தியோகஸ்தர்களும் கஷ்டப்பட்டு அவளை மெதுவாக அழைத்துச் சென்றார்கள். பிறகு உத்திரக்கிரிகளை பற்றி யோசித்தார்கள். அரசனுடைய புதல்வர்கள் யாரும் பக்கத்தில் இல்லை. ராமலட்சுமணர்கள் வனம் சென்று விட்டார்கள். பரதனும் சத்ருகனனும் மாமன் வீட்டில் வெகு தூரத்தில் இருக்கிறார்கள். என்ன செய்வதென்று யோசித்து முடிவில் பரதனுக்கு சொல்லி அனுப்புவது என்று தீர்மானித்தார்கள். அவன் வந்து சேரும் வரையில் தேகம் கெடாமல் இருக்க ஏற்பாடுகள் செய்தார்கள். உலகமெல்லாம் புகழ் பரவி பல்லாண்டு அரசு புரிந்த மகாராஜாவினுடைய உடலானது எண்ணெய் கொப்பரையில் கிடந்தது. அயோத்தியா நகரம் தன் பிரபாவத்தை இழந்து இருளில் ஆழ்ந்தது. எங்கும் அழுகுரலும் கண்ணீருமாக இருந்தது. ஜனங்கள் ஆண்களும் பெண்களும் கூடி கூடி கைகேயியை நிந்தித்து பேசினார்கள். ஊர் முழுவதும் பெருங்கவலையில் மூழ்கிற்று. இளவரசனாக வேண்டியவன் காடு சென்றான். பரதன் நகரத்தில் இல்லை. ராஜ்யத்திற்கு பெரு ஆபத்து வரும் என்று திகிலடைந்தார்கள். அரசன் இல்லாமல் ஒரு மக்கட்கூட்டம் இருக்க முடியும் என்பதை அந்த நாளில் யாரும் கண்டதில்லை. அன்றிரவு எப்படியோ கழிந்தது. மறுநாள் காலை மந்திரிகளும் காரியஸ்தர்களும் பெரியோர்களும் சபா மண்டபத்தில் கூடினார்கள். மார்க்கண்டேயர், மௌத்கல்யர், வாமதேவர், காஷ்யப்பர், காத்யாயனர், கௌதமர், ஜாபாலி இன்னும் பல வேதியர்களும் சுமந்திரன் முதலிய மந்திரிகளும் வசிஷ்டரை வணங்கி, சுவாமி, ஒரு ராத்திரி ஒரு நூற்றாண்டாக இருந்தது. மகாராஜா சொர்க்கம் சென்றார். ராமனும் லக்ஷ்மணனும் வனம் சென்று விட்டார்கள். பரதனும் சத்ருகனனும் கேக்கைய நாட்டில் பாட்டன் வீட்டில் வெகு தூரத்தில் இருக்கிறார்கள். தேசம் அராஜக நிலையில் இருக்கிறது. உடனே யாரையாவது ராஜ்ய பொறுப்பை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். அரசன் இல்லாத தேசம் பாழாகி போகுமல்லவா?
அரசன் இல்லாத நாட்டில் நியாயம் இருக்காது. தகப்பன் சொற்படி மகன் கேட்க மாட்டான். மனைவி புருஷனுக்கு கட்டுப்பட மாட்டாள். மழை கூட பெய்யாது. நாடெல்லாம் திருட்டும் கொள்ளையுமாக இருக்கும். ஜனங்களுக்குள் பரஸ்பர நம்பிக்கையும் ஒத்துழைப்பும் இருக்காது. பயிர் தொழில், வியாபாரம் எதுவுமே சரிவர இருக்காது. அரசனுடைய காப்பின்றி எப்படி போக்குவரவு, வியாபாரம் அல்லது பயிர் தொழில் நடக்கும்? செல்வம் குன்றி போகும். தேவாலயங்களில் திருவிழாக்களும் பூஜைகளும் சரியாக நடைபெறாமல் நாட்டில் மக்களுடைய வாழ்க்கை கெட்டுப்போகும். இதிகாசங்களையும் புண்ணிய கதைகளையும் சொல்லுவோரும் இருக்க மாட்டார்கள், கேட்போரும் இருக்க மாட்டார்கள். கதவை திறந்து வைத்து தூங்க முடியாது. நாகரிகம் என்பது தேய்ந்தே தேய்ந்து தேய்ந்து ஒளிந்தே போகும். தவம், விரதம், ஆனந்தம் எதுவுமே இருக்காது. சாஸ்திரம் படிப்போர் இருக்க மாட்டார்கள். அரசன் ஒருவன் இருந்து நாட்டின் அமைதியை காத்தால் அல்லவோ இவை யாவும் நடைபெறும். அரசன் இல்லாவிடில் பெண்களுடைய இயற்கை அழகும் ஒளிந்து போகும். தன் பொருள் தனது என்கிற உறுதியில்லாமல் போகும். மீன்களைப் போல் ஒருவரையொருவர் தின்று சாவார்கள். கொடுமையும் துன்பமும் வளர்ந்து கொண்டு போய் நாடும் பாழாகி போகும். நாட்டில் நிலைத்து நிற்க வேண்டிய எல்லாவித நன்மைகளுக்கும் ஒரு அரசன் வேண்டும். இவ்வாறெல்லாம் அந்த சபையில் கூடி பெரியோர் அராஜகத்தின் அபாயங்களை பற்றி பேசியதாக வால்மீகி மிக்க அழகுடன் வர்ணித்திருக்கிறார். நாடெல்லாம் இருள் மூடிவிட்டார் போலாகிவிட்டது. தருமமும் அழிந்தே போகும் போலிருக்கிறது. உடனே அரசனை அழைத்து உடனே அரசனை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றார்கள். சாமர்த்தியமான தூதர்களை அழைத்து வசிஷ்டர், உடனே புறப்படுங்கள், நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். எங்கும் நிற்காமல் அதிவேகமாக போய் கே கே தேசம் சேர வேண்டும். உங்கள் முகங்களிலாவது நடவடிக்கைகளிலாவது துக்க குறிகள் ஏதும் இருக்கக்கூடாது. பரதன் தாங்க மாட்டான். அரசன் இறந்து போன விஷயத்தை வெளியிடாமல் இருக்க வேண்டும். குலத்தின் குருவும் மந்திரிகளும் உங்களை உடனே அயோத்திக்கு வரும்படியாக சொல்ல எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். உடனே புறப்பட்டு வர சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி அழைத்து வர வேண்டும். ராமனும் சீதையும் வனம் போன விஷயமாவது அரசன் துக்கப்பட்டு மரணமடைந்ததை பற்றி யாவது பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம். துக்க குறிப்பு இல்லாமல் இருப்பதற்காக ஆபரணங்களும் ஆடைகளும் எடுத்துக்கொண்டு போய் கேகயராஜனுக்கு வழக்கம் போல தந்து மரியாதை செய்யுங்கள் என்றார். தூதர்களும் உடனே தாமதமின்றி பிரயாணத்துக்கு வேண்டிய உணவு உடையெல்லாம் கட்டிக்கொண்டு மரியாதை பரிசுகளும் எடுத்துக்கொண்டு வேகமாக செல்லும் குதிரைகளில் ஏறி குறுக்கு வழியாக காடும் மலையும் ஆறுகளும் கடந்து சென்றார்கள். கே கே தேசம் அயோத்தியிலிருந்து வெகு தூரத்தில் இருந்தது. அது தற்காலத்து பஞ்சாப் தேசம், அதற்கும் மேற்கில் இருக்கும் பிரதேசமுமாக வைத்துக் கொள்ளலாம். மலைகளும் ஆறுகளும் தாண்டி குதிரைகள் மிகவும் களைத்து போய் தூதர்கள் கேகயன் ராஜாவின் பிரதான நகரமான ராஜகிரகம் போய் சேர்ந்தார்கள். மறுநாள் காலை பரதனை பார்க்க ஏற்பாடு செய்தார்கள். தூதர்கள் போய் சேர்ந்த அன்று இரவில் பரதன் பயங்கரமான கனவுகளைக் கண்டு அதனால் காலை எழுந்தபோது கவலை கொண்டு முகம்வாடி எழுந்தான். அவனுடைய சிநேகிதர்கள் இதை கண்டு நர்த்தனமும் ஹாஸ்யமும் செய்து இன்னமும் பல விதத்தில் அவன் கவலையை போக்க வாடிய மக முகத்தை மலரச் செய்ய முயன்றார்கள். ஆயினும் அவன் கவலைப்பட நிலையிலேயே இருந்தான். அன்பின் ரகசிய வேகங்களை நாம் இன்னும் முற்றிலும் காணவில்லை. தசரதனுடைய மனோவேதனையும் மரண சங்கடமும் வெகு தூரத்தில் இருந்த பரதனுடைய உள்ளத்தை அடைந்து தாக்கி கனவை உண்டாக்கியதாக கருதலாம். என் பிரிய சகோதரனான ராமனோ அல்லது லக்ஷ்மணனோ அல்லது நானோ மரணம் அடைய போவதாக தோன்றுகிறது. அதிகாலையில் கண்ட கனவு வீண் போகாது என்று சொல்வார்கள். பயங்கரமான சொப்பனத்தை கண்டேன். என் மனம் விவரிக்க முடியாத கலவ கலவரத்தில் இருக்கிறது. ரொம்பவும் திகிலாக இருக்கிறது. என்ன செய்வேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். அச்சமயம் தூதர்கள் தங்கள் தாங்கள் வந்திருப்பதை தெரிவித்து சன்னிதானத்துக்கு வர அனுமதி கேட்டார்கள். கே கே ராஜனும் அவனுடைய குமாரன் யுதாஜித்தும் தூதர்களை வெகு மரியாதையுடன் வரவேற்றார்கள். அவர்களும் செலுத்த வேண்டிய வணக்கங்களை முறைப்படி செலுத்திய பிறகு பரதனை நோக்கி சென்றார்கள். புரோகிதர்களும் மந்திரிகளும் தங்களுக்கு மங்கள வாழ்த்துக்கள் சொல்லி உங்களை உடனே அயோத்தியா நகரத்துக்கு அழைத்து வர எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த வஸ்திரங்களையும் ஆபரணங்களையும் தாங்கள் தொட்டு அரசனுக்கும் மாமனுக்கும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் கொண்டு வந்த ஆடை ஆபரணங்களை பரதன் முன் வைத்தான். அவனும் அவற்றை பெற்றுக்கொண்டு, தந்தை தசரதன் சேமமா? ராமனும் லக்ஷ்மணனும் சுகமா? அனைவரும் நோயொன்றுமில்லாமல் சுகமாக இருக்கிறார்களா என்று கேட்டான். அனைவரும் நோயின்றி இருக்கிறார்கள் ராஜகுமாரனே. உன் மங்களத்தை எல்லோரும் கோருகிறார்கள். அதற்காகவே சீக்கிரம் வரச் சொன்னார்கள் என்றார்கள். உண்மையை மறைத்து பேசின போதிலும் அவர்களுடைய பேச்சில் பரதனுக்கு மங்கள நிகழ்ச்சி நடைபெறும் என்பது தொனிக்குமாறு முனிவர் பாடுகிறார். தூதர்களுடைய விருப்பப்படி அயோத்தியா போகி அயோத்தியா போக ராஜகுமாரன் தன்னுடைய பாட்டனார், மாமன் முதலியவர்களுடைய அனுமதியை கேட்டு பெற்றான். பரதன் அயோத்திக்கு உடனே போவதற்கான ஏற்பாடுகளை கேகயராஜனும் யுதாஜித்தும் செய்தார்கள். அயோத்தியில் தசரத மகாராஜாவுக்கும் ராமனுக்கும் மற்றவர்களுக்கும் தருவதற்கென்று கே கே ராஜ்யத்தில் கிடைக்கக்கூடிய மிக விலை உயர்ந்த சன்மான பொருள்களை திரட்டி தேர்களில் வைத்து பரதனையும் சத்ருகனனையும் பெரும் பரிவாரத்துடன் அனுப்பி வைத்தார்கள். தேவர்கள் வேகமாக அயோத்தியை நோக்கி சென்றன. இத்துடன் இப்பகுதி முடிந்தது. நன்றி.